அண்ணாமலையார் கோயிலில் கட்டுமானம் மேற்கொள்ள தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இடைக்கால தடை விதித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ் வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் கோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்டும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் எஸ் சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரித்து வருகிறது. கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வணிக வளாகம் கட்டுவதற்கு பதிலாக பக்தர்கள் வசதிக்காக கியூ காம்ப்ளெக்ஸ் கட்டப்பட உள்ளதாக அறநிலையத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்து கொண்ட உயர்நீதிமன்றம் இந்த கியூ காம்ப்ளெக்ஸ் அமைப்பது குறித்த தொழில்நுட்ப அறிக்கையை தாக்கல் செய்ய அறநிலைக்கு அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில இந்த வழக்கு இன்றைக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தொழில்நுட்ப அறிக்கையை தாக்கல் செய்ய அறநிலையத்துறை தரப்பில் அவகாசம் கேட்கப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் கோவிலில் கட்டுமானங்கள் மேற்கொள்ளக்கூடாது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கக்கூடிய சூழலில் நான்காம் பிராகாரத்தில் கியூ காம்ப்ளெக்ஸும் பக்தர்கள் காத்திருப்பு கூடமும் கட்டப்பட்டு வருவதாக கூறி புகைப்பட ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இவற்றை பார்வையிட்ட நீதிபதிகள் உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரித்து வரக்கூடிய ஒரு சூழலில் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வராமல் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடிய அறநிலையத்துறை செயல் குறித்து கடும் கண்டனத்தை நீதிபதிகள் தெரிவித்தனர். தொல்லியல் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கோயிலின் நான்காம் பிரகாரத்தில் சுற்றுச்சுவருக்கு மிக அருகில் வந்து இந்த கியூ காம்ப்ளெக்ஸும் பக்தர்கள் காத்திருப்பு கூடமும் கட்டப்படுவது குறித்து அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் இந்த கட்டுமானங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன, இதனால் இந்த கட்டுமானங்களால் சுற்றுச்சுவருக்கு பாதிப்பு ஏற்படாதா என்ற கேள்விகளை எழுப்பினார்கள். இதையடுத்து இந்த கட்டுமானங்கள் அமைக்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை விளக்கும் வகையில ஆவண ஆதாரங்களுடன் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கினுடைய விசாரணையை அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். அதுவரைக்கும் நான்காம் பிரகாரத்தில் கியூ காம்ப்ளெக்ஸ் மற்றும் பக்தர்கள் காத்திருப்பு கூடம் மட்டுமல்லாமல் கோவிலின் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ளக்கூடாது என்று இடைக்கால தடை விதித்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கின் விசாரணையை வந்து அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையில அக்டோபர் ஐந்தாம் தேதி இந்த கோவிலை நேரில் ஆய்வு செய்ய இருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.